vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஜூம் வாயிலாக Dr. சிவகுரு ரூபன் G. சத்தியசீலன் குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு மணி நேர வகுப்பாக அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும். இன்னைக்கு நம்ம மகாலட்சுமியை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு,
வீடு, செல்வம், இது ரெண்டையுமே ஒரு மனிதன் சரியாக பெற்றுவிட்டால் அவருக்கு முழுமையான லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறது என்று பொருள். இந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது ஒரு மனிதருக்கு எப்படி வரும் அப்படின்னா, இப்ப இந்த அன்னதானம் போடும் பொழுது ஒரு மனிதனுக்கு கர்ம வினை குறைகிறது அப்படின்றது உண்மையாகிறதா? இது முதல் விஷயம். அடுத்து இந்த அன்னதானத்தை யாருக்கு போட வேண்டும்? எந்த கிரகத்தோடு உங்களுக்கு சனி, செவ்வாய், ராகு, கேதுவினுடைய தொடர்பு இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய நாளில் நீங்கள் மீன்களுக்கு உணவளித்தால் போதுமானது. அப்ப செவ்வாய் சனி என்ற கர்ம வினைக்கு விடுதலையே யாருன்னா குரு பகவான் தான். அதனாலதான் பரிகாரங்கள் ஆலயங்களில் செய்யப்படுகிறது.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து மகாலட்சுமியின் மைந்தன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம Dr. சிவகுரு ரூபன் G. சத்தியசீலன் குருஜி அவர்களுடைய முக்கியமான மகாலட்சுமி பதிவோட இன்னியோட பதிவை நம்ம துவங்கிக்கலாம். அதற்காக முதல்ல நம்ம அவரை வரவேற்றுடலாம். குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
எல்லோருக்குமே தெரியும், குருஜி முதலில் வருவார், மகாலட்சுமியின் பதிவுகள் ஒன்னொன்னா பின்னாடி அப்படியே தானாக வரும். இன்னைக்கு நம்ம மகாலட்சுமியை பத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னா என்ன, அதிலும் செல்வத்தடை நீக்கும் ஒரு ரகசியம் சூட்சமம் மக்களுக்காக.
பொதுவாமா ஒரு மனிதருடைய வாழ்க்கையில சுக்கிரன் அப்படின்றது மிக அத்தியாவசியமான கிரகம். காரணம் என்ன அப்படின்னா, நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இந்த பூமி வாழ்க்கைய ஒரு மனிதன் நன்றாக வாழ்வதினுடைய ஒரு முழுமை பெற்ற அமைப்பு அப்படின்றது அவனுடைய பொருள் வாழ்க்கை தான் அவனுக்கு தருகிறது அப்படின்றது தான் இன்றைய கலியுகத்தினுடைய யதார்த்தமான ஒரு உண்மை. அப்போ இந்த இடத்துல வீடு, செல்வம், இது ரெண்டையுமே ஒரு மனிதன் சரியாக பெற்றுவிட்டால் அவருக்கு முழுமையான லக்ஷ்மி கடாட்சம் இருக்கிறது என்று பொருள். இந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது ஒரு மனிதருக்கு எப்படி வரும் அப்படின்னா, அவருடைய முன்னூல் வினை அப்படின்றது என்ன ஆகிருக்கும்னா குறைந்திருக்கணும். அதாவது கர்ம வினை அப்படின்றது குறைந்திருக்கணும். இந்த கர்ம வினைகள் அவனுக்கு தீய விஷயங்கள் குறைய குறையதான் லக்ஷ்மியினுடைய அருள் வந்து நெருங்கும்.
எந்த மனிதன் நிம்மதியான தூக்கம், நிம்மதியான உணவு, அதே சமயத்தில் மன சஞ்சலம் இல்லாத ஒரு நிலையை பெறுகிறாரோ அவருக்கு கர்ம வினை குறைந்திருப்பதினுடைய அடையாளமாக சொல்லப்படுகிறது. அப்போ மனோசஞ்சலம், கோபம், ஆணவம், எப்பொழுதுமே நோய் இல்லாத உடல், இது எல்லாம் ஒரு மனிதனுக்கு என்றைக்கு ஆரம்பமாகிறதோ அப்ப அவன் நல்ல தசாபுத்தி காலகட்டத்தில் இருக்கிறார் என்று பொருள். இப்ப தீய தசாபுத்தி காலகட்டத்தில் இந்த கோபம், உடல்நிலை பாதிப்பு, கடன், பொருளிழப்பு, இன்னும் ஒருவரை சார்ந்தெழுத்தல், இது எல்லாமே என்ன பண்ணும்னா ஒரு மனிதனுக்கு ஏற்படும். இப்போ இதுல வந்து இந்த தீய தசாபுத்தி காலகட்டத்துல ஒரு மனிதன் சில முயற்சிகள் எடுக்கும் பொழுது அது தோல்வி அடையும். அந்த தோல்வி அடையிறதை தான் அவரால் என்ன பண்ண முடியாதுன்னா ஏத்துக்க முடியாது. அது அதன் பெயர்ல தான் மன அழுத்தமாகும். அந்த மன அழுத்தத்தின் பெயர்ல தான் கோபம் வரும். அந்த கோபத்தின் பெயர்ல தான் விரக்தி வரும். அந்த விரக்தியினால் தான் நோய் வரும். இது எல்லாம் இருக்கிற இடத்துல மகாலட்சுமியின் அருள் நீங்கும். அப்போ இந்த இடத்துல நாம தெய்வத்தை பிடிப்பதற்கு பதிலாக நாம கர்ம வினைகளை குறைப்பதற்கான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமான ஒன்று. அப்ப கர்ம வினைகள் எந்த பாவத்தில் இருக்கிறது? ஆறாம் பாவத்திலும் எட்டாம் பாவத்திலும் இருக்கிறது. இப்ப ஆறாம் பாவத்திற்கு விடுதலை தரக்கூடிய பாவம் அதற்கு ஏழாம் பாவமான பனிரெண்டாவது பாவம். அதாவது ஆறாம் பாவம்னா காலபுருஷ தத்துவத்துல யாரு? கன்னி ராசி.
கன்னிராசி,
இப்ப கன்னி ராசிக்கு எதிர்பாவம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மீன ராசி.
மீனராசி,
அதே போல எட்டாம் பாவம் முன் ஜென்மத்தில் மாற்ற முடியாத தன்மையை வச்சிருக்கிறது. இந்த எட்டாம் பாவத்திற்கு எதிர்பாவம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரிஷபராசி. இப்போ இந்த ரிஷபராசி என்பது வாயை குறிக்கும். மீன ராசி அப்படின்றது விடுதலையை குறிக்கும். அதாவது பிறப்பிலிருந்து விடுதலை அடைதல் அல்லது பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைதல். அப்ப ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிற ரகசியம் எந்த பாவத்திற்கு இருக்கிறது? பனிரெண்டாம் பாவத்திற்கு இருக்கிறது. எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிற அமைப்பு எந்த பாவத்திற்கு இருக்கிறது? ரெண்டாம் பாவத்திற்கு இருக்கிறது. இப்ப ரெண்டாம் பாவத்தையும் பனிரெண்டாம் பாவத்தையும் நாம என்ன பண்ணியாகணும்னா இயக்கியாகணும். இந்த இந்த தன்மையை செய்யறது பேர் தான் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவது. இப்ப ரெண்டாம் பாவம்னா ரிஷபராசி. ரிஷபம் என்றால் வாய், அன்னதானம். இப்ப இந்த அன்னதானம் போடும் பொழுது ஒரு மனிதனுக்கு கர்ம வினை குறைகிறது அப்படின்றது உண்மையாகிறதா? இது முதல் விஷயம். அடுத்து இந்த அன்னதானத்தை யாருக்கு போட வேண்டும், யாருக்கு போட்டா அதுல இருந்து விடுதலை ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்து கவனிச்சு பார்த்தோம்னா அங்க வந்து ஒரு மிக முக்கியமான குறியீட்டை நம் முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல பனிரெண்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உச்சம் அடைகிறதுன்றதை பார்க்கணும். இப்ப எந்த கிரகம் வந்து உச்சம் அடைகிறது பனிரெண்டாம் பாவத்தில்னா சுக்கிரன். இப்ப சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறார்? ரேவதி நட்சத்திரத்தில் உச்சம் அடைகிறார்.
ரேவதி.
இதனுடைய குறியீடை நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா மீன் குறியீடாக இருக்கும்.
ம்.
சித்தர்கள், முன்னோர்கள், தேவர்கள் இவர்கள் அனைவருமே மீன்கள் வடிவில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நம்மளுடைய இந்து தர்மம் சொல்கிறது.
ம்.
இன்னைக்கும் நீங்க கவனிச்சு பார்த்தா தெரியும், எட்டாம் பாவம் அப்படின்றது விருச்சக ராசி. இது வந்து ஒரு ஸ்திர ராசி. ஸ்திர ராசினா அசையாத, ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கும் நீங்க கவனிச்சு பாருங்க, எல்லா கோவில் குளமும் அசையாமல் இருக்கும், அதற்குள் மீன்களும் வாழும். நம்ம முன்னோர்கள் எப்பொழுதுமே முதல்ல அந்த குளத்துல போயிட்டு நீராடி அங்க உள்ள மீன்களுக்கு உணவளித்து பின் ஆலய வழிபாடு செய்த முறைதான் ஆதிகால முறை.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம மக்கள் வந்து நிறைய சுத்தமான விஷயங்கள் வந்து குளத்துல செய்யறதுனால அது தடை செய்யப்பட்டிருக்கு. ஆடைகளை கவிழ் அவிழ்த்து போடுறது, நிறைய அசுத்த நிலைகள் எல்லாமே ரொம்ப தப்பு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அந்த குளங்கள் எல்லாம் பராமரிக்கப்படுவதுனா இல்லைன்றதுனால எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டாங்க. அந்த வழிபாடு முழுமையாக குறைஞ்சிருச்சு. இன்னும் கிராமப்புற கோவில்கள் அது நடைமுறையில இருக்கிறது. அப்ப முதல் விஷயம் நம்ம இந்த இடத்துல என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஆறாம் பாவம் என்ற கடனிலிருந்து நம் விடுதலை ஆகணும்னா பனிரெண்டாம் பாவத்தில் வலுவடையக்கூடிய சுக்கிரன் தான் அதுல இருந்து நம்மளை விடுதலையாக்குவது. ஆறாம் பாவத்தில் கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம், சோ மகாலட்சுமி இல்லை. பன்னெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் உச்சம், மகாலட்சுமி அருள் உண்டு. அப்ப கர்ம வினையிலிருந்து நீ எப்ப விடுதலை ஆகிறியோ அப்பதான் உனக்கு சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடைய லட்சுமி அருள் கிடைக்கும். அப்போ அவர் ரேவதி நட்சத்திரத்துல உச்சம் அடைகிறாருன்னா அதுக்குரிய குறியீடுகளுக்கு நீ நல்லது பண்ணணும்.
ம்.
அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப செவ்வாய் அப்படின்னா இவர் தான் மங்களக்காரகன்னு சொல்றோம். இவர் தான் திருமணத்திற்கு, இவர் தான் பெரும் மனைகளுக்கு, இவர் தான் வீடுகளுக்கு, எல்லாத்துக்குமே அதிபதி. இப்ப இவரை வந்து சனி பார்த்தாலோ கேது பார்த்தாலோ raagu பார்த்தாலோ நம் மங்கள நிகழ்வுகளை அனுபவிக்க முடியாது. இப்ப நாம இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கரெக்டா செவ்வாய்க்கிழமையில குளத்தில் வாழக்கூடிய மீன்களுக்கு பழங்களை சிறு சிறு துண்டுகளாக்கி, நெற்பொரிய சிறு சிறு துண்டுகளாக்கி நாம் வீசுகின்ற பொழுது இந்த செவ்வாய் சனி raagu கேதுன்னு சொன்ன இல்லையா, இந்த காம்பினேஷன் முழுவதும் நீங்கி அந்த சுக்கிரன் என்ற உணவை நம்ம வந்து மீன்களுக்கு கொடுப்பதன் மூலம் செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனா வருது.
ம்.
அடுத்து இதுவே எனக்கு பெரும் பணம் வேணும், எனக்கு ஒரு உடனடியாக பண தேவை இருக்கு அப்படின்னா அந்த பெரும் பண தேவைகளையும் தனவரவுகளை அதிகமாக நமக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான். அவர் வந்து மீனராசியினுடைய ஆட்சி வீட்டில் இருக்கிறார். சோ அங்க மீன்களுக்கு உணவளிக்கும் பொழுது அங்க சுக்கிரவசியம் ஏற்படுகிறது. அப்ப குரு சுக்கிர சேர்க்கை என்பது ஏற்படுகிறது. அப்ப இந்த இடத்துல குருவும் செவ்வாய்க்கும் எந்த விதத்திலும் தீய கோள்களுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அவர்கள் புண்ணிய பலனை அனுபவிக்க முடியாது. அப்போ இதற்கு நாம ஒரு நல்ல பலன்களை பெறணும் அப்படின்னா பனிரெண்டாம் பாவத்தை இயக்கினாலே நோயிலிருந்து விடுதலை, கடனிலிருந்து விடுதலை, எல்லாத்துலயுமே விடுதலை.
அப்போ அதை விடுதலை பண்ணக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா இந்த மீன ராசியில் உச்சமடைகிற சுக்கிரன், அதன் வடிவாக வாழக்கூடிய மீன்கள். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம இறந்ததற்கு பிறகு யாருடைய திருவடிக்கு போக நினைப்போம்? பெருமாளுடைய திருவடிக்கு தான், வைகுண்டத்துக்கு தான் போக நினைப்போம்.
பெருமாள்
இப்போ பனிரெண்டாம் இடம் என்பது மீன ராசி, அது கடலை குறிக்கக்கூடிய ராசி. கவனிச்சு பாருங்க, கடல்ல பள்ளி கொண்டு படுத்திருப்பது யாரு?
பெருமாள்,
பெருமாள். அங்க கூடவே அமர்ந்திருக்கிறது யாரு?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. சோ படுத்திருக்கிற பெருமாள் நீச்ச புதனை குறிக்கும், அமர்ந்திருக்கிற லட்சுமி தாயார் உச்ச சுக்கிரனை குறிக்கும் அவருடைய திருவடியில். அப்போ இந்த இடத்துல மீன்களினுடைய விஷயத்துல நம்ம எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்றோமோ கெட்ட காலகட்டத்துல, அந்த அளவுக்கு நாம் செல்வ நிலையை பெறலாம்.
ஸோ எந்த கோவிலில் இருக்கக்கூடிய குளமாக இருந்தாலும் முதல்ல போய் நம்ம மீன்களுக்கு உணவளிக்கிறதுங்கிறது தான் நமக்கான ஒரு சுக்கிர
லக்ஷ்மி கடாட்சம் வேணும். ஆறாம் பாவத்திலிருந்து விடுதலையாக எந்த கிரகத்தோடு உங்களுக்கு சனி செவ்வாய் ராகு கேதுவினுடைய தொடர்பு இருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய நாளில் நீங்கள் மீன்களுக்கு உணவளித்தால் போதுமானது. இதுல குறிப்பா மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த செவ்வாய்க்கிழமைக்கும் வியாழக்கிழமைக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் சனிக்கிழமைக்கும் மீன்களுக்கு உணவளிப்பது அபரிவிதமான பலன்கள். நீங்க மீன்களுக்கு உணவளிக்கக்கூடிய நாளினுடைய கிரக அமைப்பு இருக்கு இல்லையா, அதோட சுக்கிரன் சேர்ந்துதான் எடுத்துக்கோங்க. இப்ப செவ்வாய்க்கிழமை அணி அணு மீன்களுக்கு உணவளிக்கிறீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை.
ம்
வியாழக்கிழமை நீங்க வந்து மீன்களுக்கு உணவளிக்கிறீங்கன்னா குரு சுக்கிர சேர்க்கை.
குரு சுக்கிரன் சேர்க்கை.
சனிக்கிழமை நீங்க உணவளிக்கிறீங்க அப்படின்னா சனி சுக்கிர சேர்க்கை. மற்ற கிரகங்களுக்கு சுக்கிர பகவான் அந்த அளவுக்கு இணைந்தால் நல்ல பலன் இல்லை. அதனால இந்த மீன்களுக்கு உணவளிப்பதன் மூலம் நாம செல்வ தடைகளில் இருக்கக்கூடிய கர்ம வினைகளிலிருந்து முழுமையாக விடுதலையாகி, வாய்க்கு உணவு போடுறோம், அது வயிற்றுல அது செரிச்சிடுது, அப்போ நம்மளுடைய கர்ம வினையும் அது செரிச்சிடுது. அதுதான் உண்மை.
இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், கோவிலில் இருக்கிற குளத்துக்கு தான் போடணுமா, அதையே நான் வீட்டிலேயே வாங்கி வச்சு தினம் தினம் நான் பண்ணும்போது எனக்கு இன்னும் வந்து மகாலட்சுமியின் அருள் அதிகரிக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி.
ம் அதாவதுமா ஒரு விஷயத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆலயம் என்பது குரு காரகத்துவம். ஆலயம் என்பது என்ன? குரு காரகத்துவம். வீடு என்பது சுக்கிர காரகத்துவம். சோ குருவுக்கும் சுக்கிரனுக்கும் வெவ்வேறு விஷயங்கள் இருக்கிறது. பரிகாரம் என்பது சுக்கிரனால் என்ன பண்ணப்பட போறதில்லைன்னா முழுமை அடைய போறதில்லை, குருவால் தான் முழுமை அடைவது. இப்ப உதாரணமா கர்மக்காரகன் யாரு? சனி. அந்த கர்ம வினைகள் அதிக உச்சபட்சத்தை தருவது யாருன்னா செவ்வாய். இந்த சனி செவ்வாய் சேர்ந்த இடத்தில் குரு பகவான் நீச்சம் அடைகிறார் மகர ராசியில. இதை தான் கர்ம வினைன்னு சொல்றோம். ஒரு லாஜிக்கை நீங்க திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் இந்த இடத்துல கோவில் குளத்துல மட்டும்தான் போடணுன்றதை நான் சொல்றேன்றதினுடைய அடிப்படை சொல்றேன். இப்போ செவ்வாயினுடைய ஆட்சி வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி, விருச்சக ராசி.
சனியினுடைய ஆட்சி வீடுகள் பார்த்தீங்கன்னா மகர ராசி, கும்பராசி. இப்ப நீங்க இந்த கும்ப கும்பராசிக்கும் மேஷ ராசிக்கும் நடுவுல இருக்கிற வீடு யாருன்னா குருவுடைய மீனராசி வீடு. இப்போ எந்த இடத்துல ரெண்டு கிரகங்களுக்கு நடுவுல ஒரு கிரகம் இருக்கிறதோ அது அந்த ரெண்டு கிரகத்தையுமே சமாதானப்படுத்தும் என்பது உண்மை. அப்ப செவ்வாய் சனிக்கு இங்க பரிகாரமே யாருன்னா கர்ம வினைக்கு பரிகாரமே குரு தான். இப்ப கும்பத்தில் சனி இருக்காரு, மேஷத்தில் செவ்வாய் இருக்காரு, நடுவுல மீனத்துல குரு பகவான் இருக்காரா? இப்ப சனிக்கு குரு நட்பு, செவ்வாய்க்கும் குரு நட்பு தான்.
ம்.
செவ்வாயை குரு பார்த்தாலும் நல்ல பலன், சனியை குரு பார்த்தாலும் நல்ல பலன். அப்படியே இந்த பக்கம் வாங்க, விருச்சக ராசியில் செவ்வாய் ஆட்சி வீடு, மகர ராசியில் சனி ஆட்சி வீடு. தனுசுல கரெக்டா குரு பகவான் ஆட்சி அமர்ந்திருக்கிறாரா?
ஆமா.
சோ அப்ப அந்த குரு பகவான் இங்க இருக்கிற செவ்வாயையும் சமாதானப்படுத்துவார், இங்க இருக்கிற சனியையும் சமாதானப்படுத்துவார். அப்ப செவ்வாய் சனி என்ற கர்ம வினைக்கு விடுதலையே யாருன்னா குரு பகவான் தான். அதனாலதான் பரிகாரங்கள் ஆலயங்களில் செய்யப்படுகிறது. அதே போல ஒரு தெய்வத்தினுடைய தீர்த்தவாரி நடக்கிறது எங்க நடக்கும்னா அந்த ஆலய குலங்கள்ல தான் என்ன பண்ணும்னா நடத்தப்படும். அதனால ஆலயங்களில் இருக்கக்கூடிய மீன்கள் தான், ஆலயம் என்றால் குரு, அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் சுக்கிரன். சோ குரு சுக்கிரன் அது எதை குறிக்கும் என்றால் பனிரெண்டாம் பாவம். ஆலயத்துக்கு ஏன் போறோம்? கர்ம வினை நீங்க. அப்ப ஆலயத்தை வழிபட வழிபட ஆறாம் பாவத்திலிருந்து விடுதலையாகி பன்னிரெண்டாம் பாவம் செயல்பட்டு நமக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிருது. இவ்வளவுதான் அதுல இருக்கிற லாஜிக்
செல்வத்தினுடைய அந்த தடையை நீக்கி நம்ம கடன் சுமை அப்படிங்கிறது குறையணும்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த இந்த கிழமைகளை செய்யும் பொழுது சுக்கிரவசியம் ஏற்படும். அதே மாதிரி பணவரவு நமக்கு அதிகமாக இருக்கும்.
ஏற்படும்.
ஸோ மகாலட்சுமி பதிவு நம்ம வழக்கம் போல வந்து நேயர்களுக்கு கொடுத்தாச்சு. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கு, வாஸ்துவினுடைய வகுப்பு ரொம்ப நாளா எதிர்பார்த்து நிறைய பேர் கேட்குறாங்க குருஜி, அதை பத்தின ஒரு தகவல்.
அதாவதுமா இதனால் வரையும் நாம வந்து vasthu வகுப்பை வந்து ஒரு தொழில்முறை வகுப்பாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இதுல நிறைய மக்கள் கேட்டது, எங்களுக்கு தொழில்முறை அளவுக்கு இல்லை, நாங்க கட்ட போறது சிறிய வீடு, இந்த வீட்டுல எது எது எங்கெங்க இருந் இருக்கணும்ன்றது கரெக்டா தெரிஞ்சா எங்க வாழ்க்கைக்கும் நீங்க விளக்கேத்தி வச்ச மாதிரி இருக்கும் குருஜின்னு நிறைய பேர் கமெண்ட் சொன்னதினுடைய அடிப்படையில ஏழு நாட்கள் நம்ம என்ன பண்றோம்னா பிரணவ vasthu வகுப்பை வந்து ஆன்லைன் மூலமாக பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கிறோம். இந்த வகுப்புல வந்து ஒரு வீடு அப்படின்னா நான்கு திசை உள்ள வீடுகளுக்கும் எங்கு படி அமையணும், எங்கு கழிவறை அமையணும், எங்கு போர்வெல் அமையணும், எப்படி வந்து ஜன்னல்களினுடைய அமைப்பு இருக்கணும், ஒரு படுக்கை அறையின் முக்கியத்துவம் என்ன, ஒரு சமையலறையின் முக்கியத்துவம் என்ன, ஒரு மனையை எப்படி தேர்ந்தெடுக்கணும், இப்படிப்பட்ட அற்புதமான தகவல்களை நான் என்ன பண்றேன்னா இந்த ஏழு நாட்களின் மூலம் ஜோதிடத்தின் தொடர்பு இல்லாமல் எடுக்கிறேன். மக்களுக்கு வந்து ஃபார்முலாஸா கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா நம்ம ஜோதிடத்தை அடிப்படையாக வைத்து அதை எடுக்கிறதுக்கு தான் நமக்கு ஐந்து நாள் தேவைப்பட்டது.
ம்.
இப்போ மக்களுக்கு வந்து எங்களுக்கு வீடு கம்ஃபர்ட்டா நாங்க கட்டினா போதுமானது, அதை சரியா அமைச்சா போதுமானது, எது எது எங்க இருக்கணும்னு தெரிஞ்சா போதுமானதுன்ற ஒரு நிலை வரும் பொழுது இது vasthu விதிமுறை வகுப்பாக, இந்த விதி மாறக்கூடாது, இது இது இப்படி கரெக்டா அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையும் நன்றாக சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில ரொம்ப எளிமையான முறையில என்ன பண்ணப்படுதுன்னா எடுக்கப்படுது. நிறைய பேர் என்னுடைய vasthu குறிப்பு புத்தகம் கேட்டாங்க. இந்த வகுப்பு அட்டன் பண்றவங்களுக்கு என்னுடைய vasthu குறிப்பு புத்தகம் வழங்கப்பட இருக்கிறது. அந்த புத்தகத்தை வச்சு அவங்க தலைமுறைக்கே அவங்க என்ன பண்ணலாம்னா வீடு கட்டி கொடுக்கலாம். அதுல உள்ள பலன்கள் அவங்களுக்கு அந்த அளவுக்கு நன்மை செய்யும். இதனுடைய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஏழு நாட்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஐந்திலிருந்து ஆறு மணி வரையும் என்ன பண்ணுதுன்னு நடைபெற இருக்கிறதுமா. மக்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ரொம்ப எளிமையான கட்டணம், அனைவராலும் இணைந்து செயல்படக்கூடிய கட்டணத்தில் இந்த வகுப்பு வந்து நடைபெற இருக்கிறது, பயன்படுத்திக்கலாம்.
நிச்சயமாக எளிய மக்கள்கிட்டையும் vasthu அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு போய் சேரணும் அப்படிங்கிற அடிப்படையில குருஜி நவம்பர் பதினைந்து முதல் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஏழு நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில அருமையாக vasthu விதிமுறை வகுப்பு ஃபார்முலா அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துடுறாரு. அதை வச்சு நம்மளே வந்து சொல்யூஷனை ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அடுத்த தலைமுறைக்கான விதியையும் நம்மளால மாற்ற முடியும். அருமையான வாய்ப்பை தவற விடாதீங்க. ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே பதிவுகளை செஞ்சுக்கோங்க. அருமையான பதிவு குருஜி, நன்றி.
முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம், வணக்கம்மா.